அருட்பெருமகா இறை காலை நிலையாய் பிரபஞ்ச மகாசபையின் பிரம்ம முகூர்த்த வேலை நிலையாய் விளங்கும் இவ்வேளைதனில் ஏற்றமிகு நற்சுபவேளை ஆசிதனை சிவசபை ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை நித்திய ஆசியாய் நிதர்சன ஆசியாய் அகத்தியன் அரசாளும் அற்புத சிவசபைதனிலே சிவமகா வாலை சித்தனாய் வளம் வரும் வாழும் ஆசானுக்கு அவ்வை நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து நல்வாசி திதி பெருவிழா கடந்து சரவணபவ அட்சரம் கீழிறங்கி ஆசி வழங்கும் சஷ்டி நாள் நோக்கிய நற்பயணம் மேற்கொள்ளும் சபைதனில் ஏற்புடைய நிலையாய் சற்சங்க பெருமகா நிகழ்விற்கு புறப்படும் சித்தனே உமக்கும் சீடர்களுக்கும் அவ்வை நல் ஆசிகள் பயண நிலையாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்ட பெருமகா சற்சங்க நிகழ்வுகளில் நிகழ்ந்தேறுகின்ற ஆசி மொழிகளில் அவ்வை உள்ளிருந்து அனுக்கிரக நிலை வழங்கி மகிழ்வோம் என்று ஆற்றல் கொண்ட கன்னி மூலவன் திருவடி தொட்டு வணங்கி பிரபஞ்ச மகாசபையின் கணங்கள் எல்லாம் உடனிருக்க வழங்கி மகிழ்கின்றோம் இவ்வேளை ஆசிதனை.